ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மல்லியை வச்சுக்கிட்டு பயங்கரமாக ரகலை பண்ணிட்டு இருக்கா அந்த ராஜேஸ்வரி. அவள் அடங்கவே மாட்டாங்க. அவள் என்ன பண்ணாலும் ஓவரா சீனை போட்டு ஓவராக பண்ணிட்டு இருக்கா. அவளை அடக்கிறதுக்கு ஆளே இல்லைன்னு சொல்லிட்டு அவள் இருந்துக்கிட்டு ரொம்ப ஆடிட்டு இருக்கா. இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்குறீங்க. அந்த அரவிந்த் வீட்டுக்கு வந்ததை வச்சு இவ வச்சதுக்கு என்னென்ன பேச முடியுமோ எல்லாத்தையும் பேசி மல்லியை வந்து பயங்கரமாக அசிங்கப்பட வச்சுட்டா. அதுவும் இல்லாமல் அந்த அரவிந்தையும் இவளையும் சேர்த்து வச்சு பயங்கரமாக அசிங்கப்படுத்தி கொச்சை பற்றி பேசி விட்டா. இதனால பயங்கர டென்ஷனான நம்ம விஜய் இருந்துக்கிட்டு எதோ ஒருத்தர் கீழே தூக்கி தமானு போட்டு கம்முன்னு உள்ள போயிடறாரு. வேற என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மல்லி நினைக்கலாம். ஆனால் என்ன பண்றது, இந்த வீட்டில் தான் இருந்தாகணுன்ற நிலைமை அவங்களுக்கு வந்தாச்சு. ஏன்னா வெண்பாக்காக வெண்பாக்காக அவங்க எதையும் தாங்கிப்பாங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு விஜய் அமைதியாயிடுறாரு. இந்த ராஜேஸ்வரி வாய்க்கு வந்தாலும் ஓவரா பேசிட்டு இவளை இப்படி விட்டு ஆகாது, இவளுக்கு இப்பதான் பிரச்சனை ஒண்ணுன்னா வந்திருக்கு, இந்த பிரச்சனைக்கு மேல பிரச்சனையை தேர்த்து விட்டுட்டா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை, அதுக்கப்புறம் இவளை எது வேணாலும் பண்ணலாம், யாரும் என்னை கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தைரியத்துல இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு இவர் இருக்கார் இல்லையா கதிரேசன், அதாவது நம்ம விஜயோட முன்னாள் மனைவியோட அப்பா, அந்த கிழவனுக்கு போனை பண்ணி இப்ப இருந்துகிட்டு இந்த பிரச்சனையை பெருசாக்குறது எப்படி அப்படின்னு யோசிக்கிறா. இந்த குழந்தைய வச்சு இப்ப ஏதாச்சும் பிளான் பண்ணீங்கன்னா அவனை இவனை கூட்டிட்டு வந்துட்டு இருக்கா, இவ அடக்கமா இல்லை ஒழுக்கமா இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணிட்டு நீங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் வெண்பாவை கூட்டு போயிடலாம். வெண்பாவை ரொம்பவே சித்திரவதை பண்ணிட்டு இருக்காங்க, வெண்பாக்கு வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கா. எப்ப பார்த்தாலும் என்னதான் பண்றது, அவன் என்னதான் இருந்தாலும் அவளுடைய அம்மா அப்பா அப்படின்றவங்களோட தான் இருக்கணும்னு நினைப்பா. அந்த மல்லி அவ பொண்ணு அவன் நினைக்க போறா சொல்லுங்க. அவ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அவளை நீங்க கூட்டு போய் அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தீங்கன்னா அதுக்கு மேல சந்தோஷம் எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி இவ வந்துட்டு சொல்ல, ஆமாங்க நானும் அதை பத்தி யோசிக்கலாம் இருந்தேன், நாங்களும் இப்பதான் ஜெயில இருந்து வந்தோம், வந்ததுமே இதை எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு தான் அமைதியா இருந்தோம். நீங்க சொல்லிட்டீங்கல்ல இவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நான் வந்து என் பேத்தியை கூட்டு வந்துடுறேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துறாரு. அதுக்கப்புறம் என்ன இது தாண்டா சாக்குன்னு சொல்லிட்டு நாலு நாளே அடுத்து எடுத்து வச்சு வந்தாரு பாருங்க. ரெண்டு கார்ல ஆளுங்க மொத்த பேரையும் கூட்டிட்டு வந்து பஞ்சாயத்து போட்டுட்டு இருக்காங்க. நீங்க வந்து என் பொண்ணை இவ்வளவு கஷ்டப்படுத்தி கொன்னீங்க, அதெல்லாம் நான் இப்ப பேச வரல, ஆனா இப்ப உயிரோட இருக்கிற என் பேத்தியை வந்து நான் உயிரோட பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா அவ என் கூட இருந்தாகணும், அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் என் பேத்தியை கூட்டு போகிறத வந்திருக்கேன். எங்க ஊர் நாட்டாம பெரிய ஆளுங்க சின்ன ஆளு பெரிய கை சின்ன கை எல்லாரையும் கூட்டு வந்திருக்கேன், இதுக்கு மேல தப்பிக்கவே முடியாது, மொத்த பெரிய கூட்டு வந்திருக்கேன், எப்படியாச்சும் என் பேத்தி என் கூட வந்து வச்சிருங்க சாமியே உங்க காலில் கூட விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அங்க இருக்கிற எல்லாரும் ரகலை பண்ணி பேச்சு வளர்த்து பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற இடத்துல இந்த சின்ன குழந்தை வளர்ந்தா கண்டிப்பா அவளுக்கு நல்லது கெட்டது எதுவுமே தெரியாம போயிடும். அதுக்கப்புறம் அவ சமுதாயத்துல ஒரு சீர்திருத்தம் இல்லாத குழந்தையா தான் வளர போறா, அதனால தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி நீங்க இப்படி எல்லாம் சொல்லலாம், ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, நாங்க வந்து சொன்னோமோ இல்ல வெண்பா சொன்னாலா நான் வந்து இவங்க கூட இருக்க மாட்டேன்னு, நீங்களாம் வாய்க்கு வந்தாலும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் நீங்க என்னம்மா சொல்றது, நீ எல்லாம் பேசவே கூடாது, ஏன்னா நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, உன் பொண்ணா இருந்தா நீ இப்படி அவளை விட்டுட்டு அங்க எங்க ஊர் சுத்திட்டு அவன் அவனை வீட்டுக்கு கூட்டு வந்துட்டு இருப்பியா, யாரோ ஒருத்தரோட குழந்தை இருந்தாலும் இப்படி ஆடி இருக்குன்னு ஒரே வாரத்துல கப்பு சுப்புன்னு அமைக்க ஆக்கி விட்டுறாங்க.
யாருமே எதுவுமே பேச முடியாமல் முழிச்சுங்கிறாங்க. ஆனாலும் மல்லிக்கு ஒரு சில வருத்தம் தான், இப்படி எல்லாம் பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாத்துக்கும் காரணமான அந்த ராஜேஸ்வரியை பொல பொலன்னு பொழக்கணும்னு தான் தோணுது. ஆனால் என்ன பண்ணுறது, எதுவும் பேச முடியாத நிலைமையில அவங்க நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.